Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. நேற்றைய தினம் பதிவு செய்த காணொலியில் சொல்லியிருந்தோம், இந்த கூட்டம் என்பது செட்டப் பண்ணி கூட்டம் வந்த கூட்டம், எங்கெங்க இருந்து கூட்டு வந்தாங்க, எப்படி எப்படிலாம் கூட்டு வந்தாங்க அப்படின்ற ஒரு காணொலி இன்றைய தினம் பதிவு பண்றோம்னு சொல்லி. ஆனா பாருங்க, கரூர்ல கூடிய கூட்டம், கூட்டப்பட்ட கூட்டம் யார் மூலமா எப்படி எப்படிலாம் கூட்டிட்டு வந்து டம்ப் பண்ணாங்க அப்படின்ற ஒரு விவரம் அடங்கிய காணொலி நாளைய தினம் நம்ம பதிவு பண்ணுவோம். இன்றைக்கு நம்ம பார்க்க போற இந்த காணொலி மிக மிக முக்கியமான காணொலி. ஏன் தெரியுங்களா? எந்த அளவுக்கு தமிழ்நாட்டில் உள்ள மக்களை எவ்வளவு முட்டாள்களாக நினைத்துக் கொண்டிருந்தால் யாருங்க விஜய் விஜய் மற்றும் விஜய் தரப்பு தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மக்களையும் எந்த அளவுக்கு முட்டாள்களாக நினைத்துக் கொண்டிருந்தால் அவர் எந்த அளவுக்கு இவ்வளவு பொய் சாட்சி ரெடி பண்ணி செட்டப் பண்ணிருப்பாருன்ற ஒரு விஷயத்தை இந்த காணொலிகளில் பார்க்க போறோம். கடந்த செப்டம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி அன்று கரூர் வேலுச்சாமிபுரத்தில் நடிகர் விஜய் கூட்டிய கூட்டத்தில் ஏற்பட்ட நெரிசல் காரணமாக நாற்பதுக்கும் மேற்பட்ட மரணங்கள், ஏராளமானவர்கள் படுகாயமடைந்தனர். இந்த கரூர் சம்பவம் சம்பந்தமாக விசாரிப்பதற்கு சென்னை உயர்நீதிமன்ற உத்தரவின் பேரில் ஐஜி அஸ்ரா கர்க் அவர்கள் தலைமையில் ஒரு எஸ்ஐடி சிறப்பு புலனாய்வு குழு ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் ஒன்று அமைக்கப்பட்டு விசாரித்துக் கொண்டிருந்த தருவாயில் தான் பாருங்க விஜய் சுப்ரீம் கோர்ட்ல இந்த எஸ்ஐடி எதிர்த்து அப்பீல் பண்றாரு. விஜய் தொடர்ந்த அந்த அப்பீல் மனு மற்றும் அந்த அப்பீல் மனுவில் கிடைத்த இடைக்கால உத்தரவை குறித்து ஏற்கனவே நம்ம விரிவான காணொலியை பதிவு பண்ணியிருந்தோம். ரெண்டு காணொலி பதிவு பண்ணியிருந்தோம். நண்பர்கள் யாராவது அந்த காணொலியை பார்க்கலன்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் அந்த வீடியோட லிங்குகளை கொடுவோம், கண்டிப்பா பாருங்க. சுருக்கமாக இந்த காணொலி சொல்ல வேண்டும் என்று சொன்னால், விஜய் மற்றும் விஜய் தரப்பு தொடுத்த அஞ்சு பெட்டிஷன்ஸ், ஐந்து மனுக்கள், அதன் மீது சுப்ரீம் கோர்ட் கொடுத்த இடைக்கால உத்தரவு என்னவென்றால், ஓய்வு பெற்ற உச்ச நீதிமன்ற நீதிபதியோட நேரடி கண்காணிப்பில் ஒரு எஸ்ஐடி சிறப்பு புலனாய்வு குழு அமைக்கப்படுகிறது மற்றும் இந்த வழக்கு சிபிஐ விசாரணைக்கு மாற்றப்படுகிறது. சிபிஐ செய்கின்ற விசாரணையை நேரடியாக எஸ்ஐடியோட ஹெட்டாக இருக்கிற ஓய்வு பெற்ற உச்ச நீதிமன்ற நீதிபதியான அஜய் ரஸ்தோகி அவர்கள் தலைமையில் அமைக்கப்பட்ட அந்த எஸ்ஐடி மானிட்டர் பண்ணும். மிக முக்கியமாக இந்த அப்பீல் மனுவில் விஜய் கேட்டிருப்பது, சுப்ரீம் கோர்ட் தலைமையில் அமைக்கப்படும் இந்த எஸ்ஐடியில எந்த ஒரு தமிழ்நாட்டை சேர்ந்த அதிகாரிகள் இருக்கக்கூடாது, தமிழ்நாட்டை சாராத, தமிழ்நாட்டை பூர்வீகமாக இல்லாதவர்கள் தான் பாருங்க இந்த எஸ்ஐடியில இருக்க வேண்டும் என்பதுதான் பாருங்க விஜய் தரப்பில் வைத்த மிக முக்கியமான பிரேயர். விஜய் அந்த பிரேயர்ல என்ன கேட்டாரோ தும் தாத்தா அப்படியே வழங்கப்பட்டதுன்ற ஒரு இன்ட்ரீம் ஆர்டர், இடைக்கால உத்தரவை கொடுத்துட்டாங்க. விஜய் கேட்ட அனைத்து பிரேயர்களையும் ஏற்றுக்கொண்டு சுப்ரீம் கோர்ட் வழங்கிய இந்த இடைக்கால உத்தரவு கடுமையான விமர்சனத்திற்குள்ளாகி இருக்கிறது. நேற்றைய தினம் தி ஹிந்து பத்திரிகையில இந்த தீர்ப்பை குறித்து அக்கு வேற ஆணி வேற பிரிச்சு விமர்சனம் பண்ணியிருக்காங்க. வழங்கப்பட்ட இந்த இடைக்கால உத்தரவுக்கு பின்னணியில் ஒரு அரசியல் உள்நோக்கம் இருக்கிறது என்கின்ற ஒரு விஷயத்தை ஏற்கனவே நம்ம விரிவான ஒரு காணொலியை பதிவு பண்ணியிருந்தோம். அந்த காணொலியோட லிங்கையும் கண்டிப்பா இந்த டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறோம், அதையும் பாருங்க பார்க்காத நண்பர்கள். இந்த இடைக்கால உத்தரவை குறித்து ஹிந்து பத்திரிகையில் எழுதிய அந்த ஆர்டிகல் இங்க ஸ்க்ராலா என்று பாருங்க. நண்பர்கள் ஃப்ரீயா இருக்கும்போது கண்டிப்பா நிறுத்தி படிச்சு பாருங்க. இது வரைக்கும் நடந்தவை இதெல்லாம் ஒரு ஓரமாக தான். நீதிமன்றத்துல இவங்க கட்டின மிக முக்கியமான மேஜரான மூன்று பொய்கள். ஒண்ணு, போலீஸ் எங்களை தீவிரவாதி மாதிரி நடத்தி லத்தி சார்ஜ் பண்ணாங்க, கூட்டத்தை கலைச்சாங்க, அதற்கு பிறகுதான் நெரிசல் ஏற்பட்டது. ரெண்டாவது, கரூர் வேலுச்சாமிபுரத்தில் நாங்க கூட்டம் நடத்திய அந்த இடத்தை இதற்கு முன்பாக ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி கேட்டாங்க, அவங்களுக்கு பாருங்க ரெஃப்யூஸ் பண்ணிட்டாங்க, எங்களுக்கு மட்டும் அந்த இடத்தை தலையில கட்டிட்டாங்க அப்படின்னு கோர்ட்ல கட்டுற ரெண்டாவது பொய். மூணாவது, இது முழுக்க முழுக்க காவல்துறையால் நடந்ததுதான். எந்த ஒரு மாவட்டத்திலும் நாங்க கூட்டம் போட்ட அஞ்சு மாவட்டத்திலையும் சம்பந்தப்பட்ட காவல்துறை அதிகாரிகள் எங்களை வந்து வரவேற்கவில்லை. கரூர்ல மட்டும் வரவேற்றாங்க, புதுசா இருக்கு. அதே மாதிரி அவங்க எங்க கொண்டு வந்து வண்டியை இழுத்துட்டு வந்து நிக்க வச்சாங்களோ, நிக்க சொன்னாங்களோ, அவங்க நிக்க சொன்ன இடத்துல நிக்க வச்ச இடத்துல தான் பாருங்க நாங்க நின்னு பேசணும் அப்படின்னு கட்டுற மூணாவது மேஜரான பொய்.
கரூரில் நாங்கள் நாமக்கல்ல முடிச்சுட்டு, நாமக்கல்ல நல்ல முறையாக மக்களுடைய ஆதரவோட முடிச்சுட்டு, என்ன டைம் காவல்துறை சொன்னாங்களோ மூணு டு பத்து. இன்ஃபேக்ட் காலையிலேருந்து தலைவருடைய நாமக்கல் வருகையாகட்டும் பிரச்சாரமாகட்டும் எங்களுடைய சொந்த லைவ் ப்ரோக்ராமில் எல்லா மீடியாவுக்கும் லிங்க் கொடுத்துட்டு இருந்தோம். ஸோ தலைவர் எங்கே இருக்கிறாருன்னு தெரியும். ஸோ கரூரில் இந்த இன்சிடென்ட்டுக்கும் இந்த தீர்ப்புக்கும் சம்மந்தம் இருக்குது, அதை நான் மக்கள்கிட்ட வந்து பதிவு பண்ணுறேன். இந்த இன்சிடென்ட்டுக்கும் இந்த தீர்ப்புக்கும் சம்மந்தம் இருக்குது, அதை நான் மக்கள்கிட்ட வந்து பதிவு பண்ணுறேன். கரூரில் போலீஸ் காவல்துறை தான், கரூர் காவல்துறை தான் எங்களை வந்து வரவேற்றாங்க. இது எந்த மாவட்டத்திலையும் நடக்கலை. அவங்க தான் வந்து வரவேற்றாங்க. அவங்க தான் வந்து திட்டமிட்ட இடத்துல கொண்டு போய் அந்த இடத்துல நின்று பேசுங்கன்னு சொன்னாங்க. ஒட்டுமொத்த காவல்துறையும் வந்து ரோப்பை கொண்டு போய் கொண்டு வந்து வச்சா எங்க எந்த இடத்துல நிப்பாட்டினாங்களோ அந்த இடத்துல நிப்பாட்டினாங்க. தலைவரும் எல்லாம் கம்ஃபர்டபுளான்னு கேட்டுட்டு மேலே இருந்துச்சு பேச ஆரம்பிச்சாரு. அப்படி தவறுகள் இருந்தால் ஏன் காவல்துறை கரூர் மாவட்டத்தோட எல்லையிலேயே வரவேற்கணும்?
நாலாவது, கோர்ட்ல சொல்லல, இனிமேதான் சொல்ல போறாங்களாம், எங்க போய் சொல்ல போறாங்க, என்ன சொல்ல போறாங்க அப்படின்றத அடுத்து நம்ம பார்ப்போம். இது வரைக்கும் இவங்க கட்டின மூன்று பொய்களை கட்டி இன்ட்ரீம் ஆர்டர் வாங்கி வந்தாங்க இல்லைங்களா? ஆனா பாருங்க, இவை அனைத்துமே அவர்களுக்கு எதிராகத்தான் திரும்புகிறது. கிடைத்திருக்கும் அனைத்து ஆதாரங்களும் சாட்சியங்களின் மூலமாக. ஃபர்ஸ்ட் போலீஸ் தான் எங்களை கூட்டிட்டு வந்தாங்க, கொண்டு வந்து நிக்க வச்சாங்க. அவங்க நிக்க வச்ச இடத்துல நாங்க நிறுத்தணும்னு சொன்னாங்க இல்லைங்களா? அதை நம்ம தெரிஞ்சுக்கணும்னு சொன்னா இந்த வீடியோ பார்க்கணும். இவங்க பேசுவதாக அனுமதி வாங்கிய அந்த கரூர் வேலுச்சாமிபுரத்தில் ஏற்கனவே கூட்டம் நிரம்பி வழிந்து கொண்டிருக்கிறது. அது போதாதுன்ட்டு விஜய் கூடவே பாருங்க எக்கச்சக்கமான ஏராளமான கூட்டத்தை கூட்டிட்டு வந்து நிற்காரு. அப்படி அந்த வேலுச்சாமிபுரத்துல என்ட்ரி ஆன உடனேயே அந்த இடத்துல பாருங்க காவல்துறை அதிகாரிகளால் நிறுத்தப்படுகிறது வாகனங்கள் அனைத்தும். வந்து கொண்டிருந்த விஜய் வாகனம் உட்பட அனைத்தும் நின்று விட்டதே என்பதை அந்த வண்டியோடவே வந்தவர்கள் அனைவரும் திரும்பி பார்க்கறாங்க பாருங்க, திரும்பி பார்க்கறாங்க. காவல்துறை அதிகாரிகள் பேசிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல இருந்துதான் இந்த வழக்கோட விசாரணை, நேர்மையான அதிகாரிகள் ஒருவேளை விசாரிக்கிற பட்சத்துல இந்த இடத்துல இருந்துதான் அந்த வழக்கோட விசாரணையை ஆரம்பிக்கணும். என்ன பாருங்க, கரூர் வேலுச்சாமிபுரத்தில் விஜய் வருகைக்காக எக்கச்சக்கமான கூட்டம் பல மணி நேரங்களாக காத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் பல மணி நேரங்கள் காத்துக் கொண்டிருந்தாலும் அங்கு கூட்டம் நெரிசல் ஏற்படவில்லை. தண்ணி இல்ல, சாப்பாடு பிரச்சனை இல்ல, கழிப்பறை வசதி இல்ல அப்படின்ற ஒரு பிரச்சனை தான் அங்க போயிட்டு இருக்கே தவிர, ஆனால் அந்த இடத்தில் பல மணி நேரங்களாக கூட்டம் கூடியிருந்த போதிலும் நெரிசல் ஏற்படவில்லை. விஜய் வாகனம் உள்ள வந்ததற்கு பிறகுதான் அங்கு நெரிசல் ஏற்படுகிறது என்பதுதான் மேஜரான பாயிண்ட். அந்த மேஜரான பாயிண்டை உடைக்கக்கூடிய ஆதாரம் எங்கிருந்து ஆரம்பிக்குதுன்னா அந்த இடத்துல இருந்துதான். விஜய் வாகனம் உள்ள வருவதற்கு முன்பாக காவல்துறை அதிகாரிகளால் நிறுத்தப்படுகிறது. அந்த இடத்துல அவங்க என்ன பேசினாங்க அப்படின்ற ஒரு விஷயம்தான் இப்போ வெளியே வரணும். சம்பவம் நடந்த அன்றைய தினம் அங்கு என்ன நடந்தது என்பதை விவரிக்கும் விதமாக பாருங்க, ஏடிஜிபி அவர்கள் ஒரு பிரஸ் கான்பரன்ஸ் ஏற்பாடு பண்ணியிருந்தார். அந்த பிரஸ் கான்பரன்ஸ்ல அந்த இடத்துல வாகனங்கள் நிறுத்தப்பட்டு காவல்துறை அதிகாரிகள் பேசினாங்க இல்லைங்களா, அந்த இடத்துல என்ன பஞ்சாயத்து நடந்ததுன்றத அவரே சொல்லியிருந்தார்.
இப்போ டிஎஸ்பி வந்து கரூர் டவுன் டிஎஸ்பி வந்து நம்ம மேம்பாலத்துல இருந்து அந்த பேசுற இடத்துக்கு வந்து அவர் தான் வந்து அந்த டீமோட பேசி பேசி கூட்டு கூட்டு வந்திருக்கிறாரு. ஒரு at least fifty metres before the இந்த ஸ்பீக்கிங் பாயிண்ட் வச்சு பேசி சொல்லியிருக்கிறாரு, சரிங்க நிறுத்திக்கலாம், வேண்டாம், கூட்டம் ரொம்ப ஜாஸ்தியா இருக்குது, இங்க வச்சே பேசலாம்னு சொல்லிட்டு. அதுக்கும் அந்த ஆர்கனைசர்ஸ் மறுத்துருக்காங்க, இல்ல இல்ல நாங்க அந்த பாயிண்ட்டுக்கு தான் போகணும், இங்க இருந்து எங்களுக்கு கவரேஜ் நல்லா கிடைக்காது, இங்க இருந்து எங்களுக்கு வந்து சரியா மைக் கேட்காது, சரியா கேட்காது. ஸோ அதனால தான் அங்க இருந்து திருப்பி வந்து கொஞ்சம் கொஞ்சமா வந்து அந்த வண்டியை வந்து கொஞ்சம் புஷ் பண்ணி புஷ் பண்ணி க்ரௌடை கொஞ்சம் அந்த ரெண்டு ரெண்டு சைடு மூவ் பண்ணி கொண்டு வந்திருக்காங்க. அந்த சமயத்துல இந்த ரைட் சைடு லெஃப்ட் சைடுல அந்த க்ரௌட் வந்து they become restless, anxiety.
So விஜயோட பிரச்சார வாகனங்கள் உட்பட அனைத்தும் நிறுத்தப்பட்டு அங்க போலீஸ் பஞ்சாயத்து பண்ண அந்த இடத்துல நாங்க என்ன பேசணும்னு சொன்னா கொஞ்சம் முன்னாடி நிறுத்துங்க, உள்ள வர முடியாதுங்க, உள்ள போக முடியாதுங்க, நெரிசல் ஏற்பட்டு விடும் என்பதை விஜய் மற்றும் விஜய் தரப்புகிட்ட இருந்து நாங்க விளக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா அந்த ஆர்கனைசர்ஸ் யாருமே ஒத்துக்க மாட்டோம்னு சொல்லிட்டாங்கன்னு சொல்றாங்க காவல்துறை தரப்பில் இருந்து. அடுத்து இந்த போலீஸ் பஞ்சாயத்துக்கு பின்னாடி இருக்கிற பிரச்சனை என்னவென்று விஜய் தரப்பில் இருந்து சம்பவம் நடந்த அன்றைய தினம் தான் யாருமே இல்லை, ஓடிட்டாங்க. அதற்கு பிறகு மூன்று தினங்கள் கழித்து விஜய் பேசிய அந்த வீடியோவிலும் சரி, அதற்கு பிறகு பத்து தினங்கள் கழித்து வந்த அருண்ராஜோ அல்லது ஆதவ் அர்ஜுனாவோ வேற யாருமே யாருமே பாருங்க காவல்துறை எங்களை நிறுத்தி அங்க போவாதீங்கன்னு சொல்லலைங்க, வாங்க வாங்கன்னு வரவேற்று அவங்க தான் உள்ள கூட்டிட்டு போனாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை எங்கேயுமே சொல்லல, எந்த இடத்துலயுமே பதிவு பண்ணல. கிட்டத்தட்ட பதினைந்து தினங்கள் கழித்து நீதிமன்றத்தின் மூலமாக பாருங்க பதிவு பண்றாங்க. அதை தான் பிரஸ் மீட்ல சொல்றாரு ஆதவ் அர்ஜுனா, அந்த இடத்தில் என்ன நடந்தது என்று.
இந்த இன்சிடென்ட்டுக்கும் இந்த தீர்ப்புக்கும் சம்பந்தம் இருக்குது. அதை நான் மக்கள்கிட்ட வந்து பதிவு பண்ணுறேன். கரூரில் போலீஸ் காவல்துறை தான், கரூர் காவல்துறை தான் எங்களை வந்து வரவேற்றாங்க. அவங்க தான் வந்து வரவேற்றாங்க. அவங்க தான் வந்து திட்டமிட்ட இடத்துல கொண்டு போய் அந்த இடத்துல நின்று பேசுங்கன்னு சொன்னாங்க.
போலீஸ் தரப்பில் இருந்து வண்டியை முன்னாடி நிறுத்துங்க, உள்ள கொண்டு போவாதீங்க, நெரிசல் ஏற்படும் அப்படின்னு வார்ன் பண்ணோம்னு அவங்க சொல்றாங்க. இல்ல இல்லைங்க, வண்டி எல்லாத்தையும் நிறுத்துனாங்க உண்மைதான். ஆனால் நிறுத்தி எங்களை வரவேற்று அவங்க தான் கூட்டிட்டு போயிட்டு நடுவுல கொண்டு போய் நிறுத்தினாங்க அப்படின்ட்டு இவங்க சொல்றது. இந்த ரெண்டு பேர் சொல்ற விஷயத்துல என்ன உண்மை இருக்குன்ற ஒரு உண்மை வெளியே வரணும்னு சொன்னா விஜய் தான் பாருங்க அந்த ஆதாரத்தை கொடுக்க வேண்டும். அவர்கிட்ட தான் அந்த உண்மையான ஆதாரங்கள் இருக்கு. என்ன ஆதாரம் தெரியுங்களா? சிசிடிவி ஃபுட்டேஜ். விஜயோட பிரச்சார வாகனத்தில் பொருத்தப்பட்டிருக்கும் சிசிடிவி ஃபுட்டேஜோ அல்லது விஜய் வாகனத்தை பின்தொடரும் அவரோட மீடியா வண்டி இருக்கு இல்லைங்களா, பெரிய பெரிய கேமராக்கள் பொருத்தப்பட்டிருக்கு வித் ஆடியோ ஃபெசிலிட்டிஸோட. சோ அந்த வாகனத்தில் பொருத்தப்பட்டிருக்கும் வீடியோ மற்றும் ஆடியோ ஆதாரங்களை ஒட்டுமொத்தமா கொண்டு வந்து கொடுத்து நல்லா பாருங்க, உண்மையில் நாங்க வண்டியை உள்ள எடுத்து வந்தது உண்மைதான். அந்த இடத்தில் காவல்துறை அதிகாரிகள் நிறுத்தினாங்க. ஒரு மூன்று முதல் நான்கு நிமிடம் வரை அந்த இடத்துல காவல்துறை அதிகாரிகளால் எங்கள் வாகனம் தடுத்து நிறுத்தப்பட்டு எங்களை வரவேற்பு கொடுத்தாங்க. எங்களுக்கு வரவேற்பு கொடுத்து எங்களை வரவேற்று வாங்க வாங்கன்னு உள்ள அவங்க தான் கூட்டிட்டு போனாங்க. அவங்க சொன்ன இடத்துல தான் நாங்க கொண்டு போய் நடுவுல நிறுத்தி கூட்டத்தை ரெண்டா பொளந்து பிரிச்சு விட்டோம் அப்படின்ற ஒரு ஆதாரம் ஆடியோ ஆதாரத்தோட காவல்துறை அதிகாரிகள் எங்க கிட்ட என்ன பேசுனாங்க அப்படின்னு ஒரு ஆடியோ ஆதாரத்தோட வீடியோவோட உங்ககிட்ட கொடுத்துறோம்னு சொல்லி விஜய் தான் கொண்டு வந்து இந்நேரம் கொடுத்துருக்கணும். இதற்கு பின்னணியில் இருக்கிற உண்மை இதுதாங்க உண்மை. அந்த இடத்துல பல மணி நேரங்களாக கூட்டம் இருந்த போதிலும் நெரிசல் எப்ப ஏற்படுகிறது என்று சொன்னால் எங்க வண்டி வந்ததுக்கு அப்புறம் தான் சொல்றீங்க. அப்ப எங்க வண்டி உள்ள வருவதற்கு காரணமாக இருந்தது காவல்துறை அதிகாரிகள் தான். நம்பிக்கை இருந்தா அந்த ஃபுட்டேஜை பாத்துக்கங்கன்ட்டு இந்நேரம் பாருங்க விஜய் கொடுத்துருக்கணும். சரி, இது வரைக்கும் தான் கொடுக்கணும்னாலும் இப்ப கொடுத்துருங்க, ஒண்ணும் கெட்டு போக போறது இல்லைங்களே. அவர் ஹேண்ட் is clean, நல்லா பாத்துக்கங்க மக்களே, உண்மையை நாட்டு மக்கள் நான் தெரியப்படுத்த வேண்டிய நேரம் வந்துச்சுன்னு சொல்லி ஒட்டுமொத்தமான ஆதாரத்தை கொடுத்துட வேண்டியதானே. ஆடியோவோட உங்ககிட்ட காவல்துறை அதிகாரிகள் என்ன பேசுனாங்கன்ட்டு தடுத்தாங்களா இல்ல வரவேற்பு கொடுத்தாங்களான்ட்டு என்ன பாருங்க, சிபிஐ விசாரணை நடத்தி அந்த விசாரணை சுப்ரீம் கோர்ட்டோட எஸ்ஐடி மானிட்டர் பண்ணி என்னென்ன உண்மைகள் வெளிவருகிறது என்பதை எல்லாருக்கிட்டும் விசாரிச்சு இழுன்னு இழுத்து ஒரு அஞ்சாறு வருஷம் ஆயிடாதே. சிபிஐக்கு ஒரு வழக்கை மாற்றுவதற்கு காரணமே அஞ்சாறு வருஷம் இழுப்பதற்காகத்தானே ஆதவர்ஜுனா சொன்னது.
மதுரை ஹைகோர்ட் ஒரு நம்பர் கமிஷன் போட்டு தானே என்கொயரி பண்ணிட்டு இருக்காங்க. ஏன் சிபிஐ போடணும்?
இப்ப நீங்க சிபிஐ கொடுத்ததுனால அதுல மூடி மறைக்கிறாங்கன்றீங்களா?
சார், சிபிஐ கொடுத்ததே வந்து காலம் தள்ளி ஒரு அஞ்சு வருஷம் கேஸ் தள்ளி போடுங்கன்னு சொல்றதுதான் சிபிஐ.
சொன்னாருங்களா? இதுக்காக அஞ்சாறு வருஷம் இழுன்னு இழுத்து அதற்கு பிறகு நம்ம நீதிமான்கள் என்று நிரூபிக்க வேண்டும். ஸ்பாட் நீதிமான்கள் நிரூபிக்க வேண்டியது. நம்ம ஒண்ணு ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பதுலயோ அல்லது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுலயோ வாழலீங்களேங்க. கேமரா உலகம், விஞ்ஞான காலம். உங்க கேரவன் வேன்ல பொருத்தப்பட்ட அந்த சிசிடிவி ஃபுட்டேஜை எடுத்து டக்குன்னு கொடுத்து விட்டுருங்க, பாருங்க போலீஸ் எங்க மேல அநியாயத்துக்கு பழி வைக்கிறாங்க. நாங்க தான் பாருங்க போலீஸ் சொல்லி ஐம்பது மீட்டர் முன்னாடி நிறுத்துங்கன்னு சொல்லியும் கேட்காம அடம் பிடிச்சி நடுவுல கொண்டு வந்து நிறுத்தி நெரிசல் ஏற்பட்டு நாற்பத்தோரு பேர்களை கொன்னுட்டோம்னு சொல்லி எங்க மேல பழி வைக்கிறாங்க. கிடையாதுங்க, ஆடியோவோட ரெக்கார்டா இருக்கு, பாத்துக்கோங்க. போலீஸ் வந்து எங்களை வரவேற்றார்கள், வாங்க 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 வாங்கன்னு வரவேற்று கொண்டு போய் நிறுத்தினாங்க அப்படின்னு ஒரு விஷயத்தை அப்படியே எடுத்து போற்ற வேண்டியதானே. மீடியால என்ன கொடுத்தீங்கன்னா பிளாஷ் நியூஸ் ஆயிட்டு இருக்குமே, ஸ்பாட்லயே கதையை முடிஞ்சு போயிடாதா? எதற்காக இத்தனை எஸ்ஐடி சிபிஐ அஞ்சாறு வருஷம் இழுக்கணுங்க?
ஏன் கொடுக்கலங்க? கையிலேயே ஆதாரத்தை வைத்துக் கொண்டு என்ன பண்ணினுக்கிறோம்? ஒண்ணும் பண்ணல. கான்ஸ்பிரசி தியரி இருக்கு இல்லைங்களா? எந்த ஒரு ஆதாரமுமே இல்லாத காரணத்தினால் தான் பாருங்க, நமக்கு தேவையான வகையில ஏதாவது ஆதாரத்தை உருட்டலாமா பெரட்டலாமான்ட்டு கான்ஸ்பிரசி தியரியை மட்டுமே கையில் வைத்துக் கொண்டு உருட்டினுக்கிறீங்க. இதே கான்ஸ்பிரசி தியரியை தான் பாருங்க பிரேயர்ல கோட் பண்ணி உங்களுக்கு தேவையான வகையில இன்ட்ரீம் ஆர்டரும் வாங்கி வந்திருக்கீங்க. ஏன்னா ஆதாரம் கையில இருந்தா எதுக்காக சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிட்டு அப்பீல் பண்ணி எஸ்ஐடி அமைச்சு சிபிஐ விசாரணை கொண்டு வந்து இத்தனை நாள் காத்து கொண்டிருக்க வேண்டும்? ஸ்பாட்லயே கொடுத்துருக்கலாம் இல்லைங்களா? சோ எந்த ஒரு ஆதாரமும் முதல்ல சொன்ன பொய்க்கு இல்ல. ரெண்டாவது, போலீஸ் லத்தி சார்ஜ் பண்ணாங்க சார், எங்களை அநியாயத்துக்கு தீவிரவாதிகள் நடத்துவதை போல நடத்தி லத்தி சார்ஜ் பண்ணி பாக்குறவங்க எல்லாரையும் அடிச்சு கூட்டத்தை கலைக்க ஆரம்பிச்சாங்க. அதற்கு பிறகுதான் நெரிசல் ஏற்பட்டது, நெரிசலுக்கு பிறகு மரணங்கள் தொடர்ந்தது அப்படின்னு சொன்னீங்க இல்லைங்களா? அங்க பாத்தீங்களா இப்ப வெளியிட்ட ஆதாரம் பாலிமர் டிவி. என்ன குமார் அவசரப்பட்டிய குமார், விஞ்ஞான காலத்துல இவ்வளவு பெரிய கேமராக்கள்லாம் நிறைந்திருந்த அந்த இடத்துல பாருங்க, எவ்வளவோ பொய் சொன்னாலும் தப்பிக்க முடியாதுன்னு தெரியல குமார். அங்க பாத்தீங்களா, உங்களது வாகனங்கள் உள்ளே வர வேண்டும் என்பதற்காகத்தான் பாருங்க அங்கு லத்தி சார்ஜ் செய்து கூட்டத்தை புஷ் பண்ணி ரெண்டு பக்கமும் தள்ள வேண்டிய சூழ்நிலை காவல்துறைக்கு உருவாகி இருக்கு. மேற்கொண்டு மேற்கொண்டு அந்த ராஜிமோகன் இருக்கார் இல்லைங்களா, அந்த வாகனத்தின் மீது ஏறி அமர்ந்து கொண்டு இல்லாத இடத்தை வழி விடுங்கயா வழி விடுங்க, எங்க விடுவாங்க எங்க போவாங்க? கொஞ்சமாவது அடிப்படை அறிவு இருக்கணும். இவ்வளவு பெரிய கூட்டத்துக்கு நடுவில் கொண்டு வந்து இம்மாம் பெரிய வாகனங்கள்லாம் நிறுத்தணும்னு சொன்னா அங்க நடுவுல இருக்கிற மக்கள் ரெண்டா பிரிஞ்சு எந்த பக்கம் போவாங்க அப்படின்னு ஒரு அடிப்படை அறிவு இல்லை. வேனுக்கு மேல ஏறி நின்னுட்டு ஆ போங்க போங்க பின்னாடி போங்க பின்னாடி போங்க பின்னாடி போங்கன்னா கீழே இறங்கி வந்தாலும் பின்னாடி போறது இடம் இருக்கா இல்லையான்னு பார்க்க வேண்டியதுதானே. மகாராஜாக்கள் மாதிரி எல்லாரும் மேல ஏறி உட்கார்ந்தின்னு பின்னாடி போங்க பின்னாடி போங்கன்னு சொன்னா அதான் பாருங்க, உங்களது வாகனங்கள் உள்ளே வர வேண்டும் என்பதற்காக காவல்துறை அதிகாரிகள் உங்களுக்காக உங்களுக்காக பாருங்க கூடியிருந்த கூட்டத்தை லத்தி சார்ஜ் பண்ணி விலக்கி விட்டுருக்காங்க. ஏன் அந்த இடத்துல விஜய் உட்பட எல்லாரும் பெரிய பெரிய நீதிமான்களை போல பில்டப் பண்ணுகிறீங்களே, நாங்க தான் தமிழ்நாட்டிலே சிறந்த நீதிமான்கள் அப்படின்னு ஒரு வகையில இறங்கி வந்து என்னையா இது மக்கள் தானே மன்னர் என்று உனக்கு காட்ட வரணும் அப்படின்னு ஒரு பாட்டை தான் நான் நெட்டில் எழுதி வச்சு வந்திருக்கேன் நான். இந்த சமயத்துல வந்து எனக்காக கூடியிருக்கும் கூட்டத்தை பார்த்து லத்தி சார்ஜ் பண்றீங்களா? நோ, என்னால தாங்க முடியாது அப்படின்னு இறங்கி வந்து கேட்க வேண்டியதுதானே. உங்களது வண்டி வருவதற்காகத்தான் நீங்க தான் லத்தி சார்ஜ் பண்ண சொல்றீங்க. இதற்கு முன்பாக லாங் ஃபுட்டேஜை போட்டிருந்தோம். இன்றைக்கு பாருங்க பாலிமர் செய்தி சேனல் நல்ல க்ளோஸ் ஆஃப் ஃபுட்டேஜை ரிலீஸ் பண்ணிட்டாங்க. உங்களது வாகனங்கள் உள்ள வருவதற்காகத்தான் லத்தி சார்ஜ் அந்த இடத்தில் செய்யப்பட்டது என்கின்ற உண்மையை நாட்டு மக்களுக்கு தெரியப்படுத்துவதற்காக. ஆனா பாருங்க, சோசியல் மீடியால கதை கதையா கட்டுற மாதிரி அதே மாதிரி ஒரு கதையை காப்பி பண்ணி கோர்ட்லயும் போய் கட்டி இன்ட்ரீம் ஆர்டர் வாங்கி வந்திருக்காங்க. போலீஸ் எங்கள் தீவிரவாதி மாதிரி நடத்துனாங்க, லத்தி சார்ஜ் பண்ணாங்க, பிறகே கூட்ட நெரிசல் ஏற்பட்டு மரணங்கள் நடக்க தொடங்கியது அப்படின்ற ஒரு அபாண்டமான பொய்யை வேமா சூசோ இல்லாம கட்டுறீங்க. கட்டிட்டு தைரியமா பிரஸ் மீட் முன்னாடி பேசுறீங்க. ஏன் நம்ம என்ன ஈர வெங்காய கதையை சொன்னாலும் அதை கேட்டு கை தட்டுறதுக்கு தான் ஜாம்பிஸ் கூட்டம் ரெடியா இருக்காங்களே. ஆனால் மறுபடியும் சொல்றோம், இது விஞ்ஞான காலம். சுத்தி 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 எங்கு பார்த்தாலும் லைவா பாருங்க, அந்த இடத்துல கேமரா ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கு. ஏதாவது ஒரு வகையில நாள் போக போக இருக்க இருக்க ஆதாரங்கள் ஒவ்வொன்றா வெளியே வரும். இப்ப பாருங்க, இது சம்பந்தமாக அந்த இடத்துல சம்பவம் நடந்த அந்த இடத்துல நேரெதிராக மாடியில் நின்று கொண்டு நேரடியாக கண்ட சாட்சி சாட்சி அந்த சாட்சி சொல்ற விஷயத்த நண்பர்கள் கொஞ்சம் பொறுமையா முழுசா கேளுங்க. ஆஹ் முக்கியமா சொல்ல வந்துட்டேன், அந்த சாட்சியை பார்ப்பதற்கு முன்பாக அது சன் டிவி வாயிலாகவோ அல்லது வேற ஏதாவது திமுக ஆதரவாளர்கள் டிஎம்கே நடத்துற சேனல் யாரும் வெளியிடல. விகடன் டிவி இருக்கு இல்லைங்களா, விகடன் டிவி, அந்த விகடன் டிவி வெளியிட்டது என்பது மேஜராக இந்த இடத்தில் குறிப்பிடத்தக்கது.
இந்த சூழல்ல மாடியிலிருந்து ஒரு வீடியோகிராஃபர் எல்லாத்தையும் பதிவு பண்ணிட்டு இருந்தாரு. குறிப்பா விஜயோட வாகனம் வர்றதுக்கு முன்னாடி அந்த இடத்துல எந்த அளவுக்கு மக்கள் கூடியிருந்தாங்க அப்படிங்கிறதையும், விஜய் வாகனம் வந்த பிறகு அது எப்படி நெரிசலாக மாறியது அப்படிங்கிறதையும் அந்த காட்சி பதிவை நம்ம தெளிவா பார்க்க முடியுது. எப்படி ஒரு தள்ளுமுள்ளாக மாறியது, எப்படி வந்து எல்லாருமே மயக்கமடைஞ்சாங்க அப்படிங்கிறதுக்கு இந்த காணொலி மிக முக்கியமான ஒரு விஷயமா இருக்கு. தொடர்ந்து அவர் என்னென்ன விஷயங்களை பார்த்தாரு, அவர் எப்படி அந்த சூழல் கைமீறி போனது அப்படிங்கிறத அவரே நம்மகிட்ட விவரிக்கிறாரு. இதுல அவர் நம்மகிட்ட கேட்டுக்கிட்ட மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, என்னுடைய பெயரோ இல்லை முகவரியோ என்னுடைய அடையாளங்களோ இதில் வெளியிட வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதை அதனால வந்து அவருடைய அடையாளங்களை மறைத்து அவர் பேசின உரையாடலை மட்டும் நம்ம இப்போ வந்து கேட்கலாம்.
அங்கே வந்துட்டு கூட்டம் வந்துட்டு பதினோரு மணிலேருந்தே வர ஆரம்பிச்சிருச்சு.
சரி,
நான் வந்துட்டு ஒரு மூணு மணிக்கு போனேன்.
மூணு மணிக்கு போயிட்டீங்க. ஓகே.
ஆ ஆமாம், மூணு மணிக்கு போனேன். கீழே ஃபுல்லாக க்ரௌடு ஆயிடுச்சு.
ம்.
இதில் லேடிஸ்லாம் அதிகமாக இருந்தாங்க, குழந்தைகள தூக்கிட்டு வந்திருந்தாங்க.
ம். ம்.
ஆ அப்படின்றப்போ வண்டி வர்றதுக்கு முன்னாடியே ஃபுல் க்ரௌடு, அப்பயே நகர முடியல.
ம்.
அந்த நாங்கள் அந்த மாடியில் நின்றுருந்த இடம் ஃபுல்லாக அந்த வீடு வரைக்கும் ஃபுல்லாக அடைச்சிட்டாங்க.
அதாவது நீங்க மாடியில இருந்த இடம்ன்றது இந்த கூட்ட நெரிசல் ஏற்பட்ட இடம். விஜய் வந்து தண்ணீர் பாட்டிலாம் தூக்கி வீசினார், அந்த இடத்துக்கு நேரா மாடியில இருந்தீங்க.
ஆமாம் ஆமாம், கரெக்டாக அதுக்கு மேலே மாடியில் இருந்தோம்.
அதாவது இந்த கூரையெல்லாம் பிச்சுக்கிட்டு நிறைய பேர் வெளில வந்தாங்க.
ம்
உங்களுடைய விஷுவல்ல அதெல்லாம் பார்க்க முடிஞ்சது. அந்த இடத்துல கரெக்டா நீங்க இருந்தீங்க.
ம்
நீங்க எப்படி அது மேல ஏறுனீங்க நீங்க?
நான் நாங்கள் வந்துட்டு நான் வந்துட்டு வீடியோ எடுக்க சொல்கிறேன் போகிறேன்ட்டு நான் மூணு மணிக்கெலாம் ஃப்ரீயாக இருக்கிறப்ப ஏறிட்டேன்.
Okay okay.
ஆ அப்போ வந்துட்டு ப்ராப்பராக இருந்துச்சு. விஜய் வர்றதுக்கு முன்னாடிலாம் வந்துட்டு எந்த ஒரு யாரும் மரத்தில் ஏறலை, கீழேயே தான் க்ரௌடாக இருந்தாங்க.
ம். சரி சரி. ம்.
டைம் ஆக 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 அதுக்கப்புறம் ஒரு ஆறரை டைம்லாம் சோர்ந்துட்டாங்க.
ம் ம்.
எல்லாம் சோர்ந்துட்டு அமைதியாக ஆடாமல் வைக்காமல் அமைதியாயிட்டாங்க. அப்பயேன்னு தண்ணி கேனும் இங்கிட்டு விஜய் சைட்லேருந்து தண்ணி கேனும் விட்டு எறிஞ்சிக்கிட்டே இருக்காங்க.
ம் ம் ம். ம் ம் ம். விஜய் வர்றதுக்கு முன்னாடி நிறைய பேர் மயக்கம் போட ஆரம்பிச்சிட்டாங்களா?
முன்னாடியே நிறைய பேர் இல்லை, ஒரு ஒரு ரெண்டு மூணு பேர் தான் கரெக்டாக கண்ணு முன்னாடி ஒரு ரெண்டு ரெண்டு பேர் தான் கரெக்டாக.
ஆ ஆ. உங்க உங்களுக்கு நீங்க பார்த்த வகையில ஒரு ரெண்டு மூணு பேர் மயக்கம் போட ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமாம். ஆ அப்பயே நான் விஜய் வர்றதுக்கு முன்னாடி ஆறரைக்கெலாம் வந்துட்டு அந்த இடம் ஃபுல்லாக ஃபுல்லாகிடுச்சு.
ம் ம் ம்.
இதில் விஜய் வண்டி வர்றப்போ அப்போ வண்டிக்காண்டி ஒதுக்கணும்ல அப்படின்றப்ப அப்படி ஒதுக்குறப்போ மக்கள் எல்லாமே அப்படியே ஒதுங்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆ. ஆமா. அதாவது பிதுக்கப்பட்டாங்க.
ஒதுங்க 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 ஒதுங்க.
ஒரு இது இப்ப இடம் இல்லை, வெளியில வர்றதுக்கோ வண்டிக்கா வண்டி உள்ள வர்றதுக்கான இடம் இல்லாம பிதுக்கப்படுறாங்க.
ஆமாம் ஆமாம், வண்டி உள்ளே வர்றதுக்கான இடம் இல்லை.
ம்.
அப்படியே வண்டி உள்ளே வருதுன்றப்போ முன்னாடி எல்லா மக்களும் ஒதுங்க ஆரம்பிக்கிறப்போ அவங்க வண்டி பக்கத்தில் இருக்கவங்க ஒதுங்க, பின்னாடி தள்ள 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 இந்த எட்ஜில் இருக்கவங்க என்ன ஆவாங்க, கடைசியில் நசுங்க போயிடுறாங்க.
ம். ம் ம் ம்.
ஆ அப்படி தான் வண்டி கரெக்டாக உள்ளே. அப்போ வண்டி வர்றப்போ போலீஸ் வந்துட்டாங்க.
ம் ம்.
வண்டிக்கு முன்னாடி போலீஸ் வந்தாங்க. அப்போ தான் வந்து போலீஸ் வந்துட்டு விலக்கி விட்டாங்க எல்லாத்தையும்.
ம் ம்.
அப்போ வந்துட்டு கரெக்டாக வண்டி வந்து ஒதுங்கிட்டு வர்றப்போ நச பின்னாடி இங்கே நசல ஆரம்பிச்சிட்டப்ப எல்லாம் கீழே விழுந்துட்டாங்க எனக்குள்ள.
ம் ம்
அப்போ அந்த அந்த கீழே விழுந்து பார்த்துட்டு அது கீழே இருக்கவங்க பக்கத்தில் இருக்கவங்க உயிரை பயந்துட்டு தப்பிச்சு ஓடி வர்றாங்க.
ம் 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 ம்
அவங்களால ஓடியும் வரவும் முடியல.
ம்
அதனால தான் அந்த கூரையெல்லாம் பிச்சுட்டு மேலே வந்தாங்க.
ம் ஓகே. இது மாதிரி எத்தனை குழந்தைகளை மேலே காப்பாத்துனீங்க நீங்க?
அதான் நாங்கள் வந்துட்டு
எடுத்து எடுத்தீங்க?
ஆ ஆமாம், அந்த மே தூக்குன குழந்தைகள மாடிக்கு நாங்கள் ஏற்றிட்டோம்.
அதான் எத்தனை குழந்தைகளை வந்து அது மாதிரி தூக்குனீங்கன்னு கேட்குறேன்.
அதுக்கப்புறம் அது கவுண்ட் பண்ண முடியல சரியா. அது எப்படின்ட்டு அந்த கூட்டத்தில் எத்தனை பேர்த்த தூக்கணும் என்னன்றது சொல்ல முடியல.
ஆ ஆ அந்த டைம்ல தான் அந்த ஜென்ரேட்டர் ரூமுக்குள்ள நிறைய பேர் வந்து தப் தப்பிச்சு போக ட்ரை பண்ணி.
ஆமாம் ஆமாம், வண்டி வர வர வண்டி உள்ளுக்குள்ளே வருதுல்ல, அதான் நார்மலாகவே ஃபுல் இடம் ஃபுல்லாகிடுச்சு.
ம் ம்
ஸோ வண்டி வர்றப்ப விலகணும், விலகலைன்னா அங்கிட்ட அடிக்கிறாங்க.
ம் ஆ
ஸோ வந்துட்டு அப்படியே விலக விலக இங்கே எட்ஜில் இருக்கிறவங்க அந்த ஷெட்டை இடிச்சுட்டு போயிட்டாங்க. இந்த பக்கம் கூரைக்கிட்ட இருந்தவங்க கூரையை பிரிச்சுட்டு மேலே வர ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆ அந்த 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 சம்பவத்துல தான் அந்த இதுக்குள்ள அந்த ஜென்ரேட்டருக்குள்ள போய் அந்த கரண்ட் கட் ஆனது அப்படின்றத நம்ம விஷுவல்ல பார்த்தோம்.
அதுவும் முடியாமல் கீழே எல்லாம் பாதி பேர் நசுங்கிட்டாங்க. ஆமாம், அதுக்கு முன்னே ப்ராப்பராக தான் இருந்துச்சு.
ப்ராப்பரா இருந்தது. ஓகே.
வண்டி வர்றப்ப ஒதுங்க முடியாமல், ஒதுங்கி ஆகணும் சூழ்நிலை, ஒதுங்கவும் முடியலை.
ம் ம்.
அப்படின்றப்ப அடிச்சு உள்ளுக்குள்ள போயிட்டாங்க.
இப்போ அந்த இடத்தில் என்ன நடந்தது என்பதை இந்த சம்பவம் நடந்த முதல் நாள் அன்று இந்த நாள் வரைக்கும் நம்ம ஆதாரபூர்வமாக நெரிசல் யாரால் ஏற்பட்டு இதை போன்ற மரணங்கள் நிகழ்ந்தது என்பதை ஆதாரபூர்வமாக தொடர்ந்து வெளியிட்டு இருக்கோம். கண்ணால் கண்டவர்கள் சொல்வதும் அதுதான். எப்போ விஜய் மற்றும் விஜயுடன் வந்த வாகனங்கள் உள்ளே வருகிறதோ அந்த நொடியில் இருந்துதான் பாருங்க இந்த மாதிரி பிரச்சனை கிரியேட் ஆகுது. சோ இவை அனைத்தையும் அங்கு நடந்த சம்பவங்கள் அனைத்தையும் பாருங்க. பதினாறு நாட்கள் நாங்க துக்கத்துல இருந்தோம் சொல்றாங்க இல்லைங்களா? துக்கத்துல இல்ல, டிவிக்கு முன்பாக இருந்திருக்காங்க. அது ஊடகங்கள் வாயிலாகவோ அல்லது சோசியல் மீடியா வாயிலாகவோ அனைத்து விஷயத்தையும் பாருங்க இவங்க தெரிஞ்சுக்கிறாங்க. அந்த இடத்துல கூட்டம் பல மணி நேரங்களாக காத்து கொண்டிருந்தாலும் நெரிசல் ஏற்படவில்லை. எப்ப நம்ம வண்டி எடுத்து உள்ள வந்தோமோ அப்பதான் நெரிசல் ஏற்பட்டு இந்த சம்பவம் நிகழ தொடங்கியதுன்ற ஒரு உண்மையை பாருங்க இவங்க ஒட்டுமொத்தமா தெரிஞ்சுக்கிறாங்க. அதற்கு பிறகுதான் பாருங்க இவங்க பொய் பொய்யான கதைகளை கோர்ட்டு வரைக்கும் போயிட்டு கட்ட தொடங்கியிருக்காங்க.
இந்த இன்சிடென்ட்டுக்கும் இந்த தீர்ப்புக்கும் சம்பந்தம் இருக்குது. அதை நான் மக்கள்கிட்ட வந்து பதிவு பண்ணுறேன். அவங்க தான் வந்து திட்டமிட்ட இடத்துல கொண்டு போய் அந்த இடத்துல நின்று பேசுங்கன்னு சொன்னாங்க.
ஆனா பாருங்க, நம்ம சொன்ன பொய்கள்லாம் சுத்தி சுத்தி வெளிவருகின்ற ஆதாரத்தின் வாயிலாகவும் சாட்சிகள் வாயிலாகவும் எங்க நம்மளை சுத்திட போதோ அப்படின்ற ஒரு பயத்தின் காரணமாக அடுத்து இன்னொரு பொய்யை கட்ட போறாங்களாம். எங்கங்க? சுப்ரீம் கோர்ட் சீஃப் ஜட்ஜி கிட்ட போயிட்டு
இந்த இடத்தை எந்த அளவுக்கு ஃபோர்ஸ் பண்ணி தமிழக வெற்றி கழகத்துக்கு கொடுத்தாங்கிறதுக்கான ப்ரூஃபை நாங்கள் வந்து உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி கிட்ட நாங்கள் வந்து கொடுப்போம்.
இருக்கட்டும், போஸ்ட் பண்ணி கொடுக்கட்டும், தப்பு கிடையாது. ஆனா அந்த அறியாமையோட உச்சத்தில் தான் இவங்க இருக்கிறாங்கன்ட்டு இவர்களை தாண்டி வேற யாராவது வெளிநாட்டுல இருந்து வந்து சொல்லணுமா, நிரூபிக்கணுமா? இவர்களே போதாதா? இப்போ சீஃப் ஜட்ஜி கிட்ட போயிட்டு உச்ச நீதிமன்றத்தோட தலைமை நீதிபதி கிட்ட போயிட்டு சொல்றாருன்னு வச்சுக்கோங்க, இந்த வேலுச்சாமி புறத்தை எங்களுக்கு எந்த அளவுக்கு கம்பல் பண்ணி காவல்துறை கொடுத்தாங்கன்னு சொல்லி. அப்படி சொல்லும் போது சீஃப் ஜட்ஜி என்னன்னு கேட்பாரு, ஏன்பா நீங்க என்ன குழந்தைங்களாப்பா நீங்க வேலுச்சாமிபுரத்தை கம்பல் பண்ணி காவல்துறை கொடுத்தா நீங்க ஏன் வாங்கிக்கிறீங்க? வேணாம்னு சொல்ல வேண்டியதுதானே. இல்ல வேலுச்சாமிபுரத்தை போலீஸ் கம்பல் பண்ணி கொடுத்தாலும் நீங்க அங்க போய் பார்க்க வேண்டியதுதானே. எங்க பார்ட்டி லீடர் மிஸ்டர் விஜய் ரொம்ப மாசானவர், அவர் ரொம்ப பிரபலமானவர், அவருக்கென்று மிகப்பெரிய ரசிகர்கள் பட்டாளம் இருக்குன்னு உங்களுக்கே தெரியுது. அந்த ரசிகர்கள் பட்டாளம் வேலுச்சாமிபுரத்தில் நிற்கக்கூடிய அளவுக்கு உண்டான ஸ்பேஸ் இருக்கான்ட்டு நீங்க விசிட் பண்ணி போய் பார்க்க வேண்டியதுதானப்பா. கேப்பா இல்லைங்களா? உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி கிட்ட போயிட்டு இந்த இடத்தை எங்களுக்கு காவல்துறை எப்படி போர்ஸ் பண்ணி கொடுத்தாங்கன்னு நாங்க சொல்லுவோம்னு சொன்னா அவங்க கொடுத்தா நீங்க ஏன்பா வாங்கிக்கிறீங்க? உங்க பார்ட்டி லீடர் மிஸ்டர் விஜய் கட்சி ஆரம்பித்த நாள் முதல் தமிழ்நாடு அரசு மீது வைக்கிற குற்றச்சாட்டு என்னங்க? சட்டம் ஒழுங்கு சரியில்லை, காவல்துறை சரியில்லை, திமுக ஆட்சி ஒட்டுமொத்தமாகவே சரியில்லை அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்து தான் கட்சி தொடங்கிய நாள்ல இருந்து கதறி நிற்கிறீங்க. அப்படி நல்லாவே தெரியுது இல்லைங்களா, தமிழ்நாட்டுல காவல்துறை சரியில்லை, சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு, ஆட்சியே சரியில்லைன்ட்டு. அப்படி ஆட்சியே சரியில்லாத அந்த ஆட்சியே சரியில்லாத ஆட்சிக்குள்ள இருக்கிற காவல்துறையை நீங்க ஏன் நம்புறீங்க? அவங்க தான் ஃபோர்ஸ் பண்ணி கொடுத்தாங்கன்னா நீங்க ஏன் அந்த இடத்த வாங்கிக்கிறீங்கப்பா? வேண்டாம்னு சொல்லிட்டு போக வேண்டியதான், ரிஜெக்ட் பண்ண வேண்டியதுதானே. ஏன் பண்ணல? ரிஜெக்ட் பண்ணாம அவங்க தான் ஃபோர்ஸ் பண்ணி கொடுத்தாங்கன்னா நீங்க ஏன் தலையை கொண்டு போய் கொடுத்தீங்க அப்படின்ட்டு உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி கிட்ட போயிட்டு இந்த மாதிரி முறையிட்டால் அவர் கேட்பார் இல்லைங்களா உங்ககிட்ட? அந்த மாதிரி கேட்டா உங்ககிட்ட பதில் இருக்கா? இருக்கு, பதில் இருக்கு. இந்த உண்மையான பதிலை கொண்டு போயிட்டு உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி கிட்ட முறையிடும் போது சொல்லணும், காவல்துறை ஃபோர்ஸ் பண்ணி தான் இந்த இடத்த கொடுத்தாங்கன்னு சொல்ற அந்த பொய்யோட சேர்த்து உண்மையை போய் சொல்லணும். Sir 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 எங்க பரப்புரை திட்டப்படி நியாயமா பார்த்தா கரூர்ல நாங்க கூட்டம் போட வேண்டியது பதிமூணு பனிரெண்டு, அதாவது டிசம்பர் மாதம் பதிமூன்றாம் தேதி அன்றுதான் எங்க பரப்புரை திட்டப்படி அந்த இடத்துக்கு நாங்க போகணும். இருபத்தி ஏழாம் தேதி அன்று நாங்க நியாயமா போய் சேர்ந்திருக்க வேண்டிய இடம் திருவள்ளூர் மற்றும் வடசென்னை, அங்கதான் நாங்க கூட்டம் போடுவதாக இருந்தது. திடீரென்று பாருங்க ஒரு வித வெறி, அந்த வெறியின் காரணமாக பதிமூன்று பன்னெண்டு நடத்த வேண்டிய கரூர் பரப்புரை கூட்டத்தை டக்குன்னு பாருங்க இருபத்தி ஏழு செப்டம்பர் மாதமே நாங்க மாத்திட்டோம். ஏன் மாத்துனீங்க? அதான் சொன்னமே வெறின்ட்டு, காது கேட்கலையாங்க. அதாவது அந்த இடத்துல இப்ப பிரேயர்ல போய் சொன்னாங்க இல்லைங்களா, இதற்கு முன்பாக ஒரு பெரிய பார்ட்டி, ஐ மீன் பெரிய பொலிட்டிக்கல் பார்ட்டி அந்த இடத்த கேட்டாங்க, அவங்களுக்கு கொடுக்க மாட்டோம்னு ரிஜெக்ட் பண்ணாங்க. அவங்களுக்கு கொடுக்க மாட்டோம்னு சொல்லிட்டு எங்களுக்கு ஏன் கொடுத்தாங்க your honour அப்படின்னு ஒரு பொய்யான பிரேயரை கோட் பண்ணி இன்ட்ரி ஆர்டர் வாங்கி வந்தாங்க இல்லைங்களா. அந்த இடத்துல இருபத்தி ஐந்தாம் தேதி, அதாவது விஜய் கரூர் வேலுச்சாமிபுரத்தில் கூட்டம் போடுவதற்கு இரண்டு தினங்களுக்கு முன்பாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூட்டம் நடத்திருக்காரு. வேலுச்சாமிபுரம் தான் இப்ப நம்ம இந்த பாத்துங்கிற விஷுவல்ஸ். அவ்வளவு குறுகலான குறுகிய இடத்தை எங்க தலையில போர்ஸ் பண்ணி காவல்துறை கட்டிட்டாங்கன்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட்டோட சீஃப் ஜட்ஜி கிட்ட சொல்ல போறான்னு சொல்ற அந்த இடத்துல தானே பாருங்க எடப்பாடி பழனிசாமி நின்று இருக்காரு. அதே மாதிரி நடுவுல தான் பாருங்க அந்த பிரச்சார வாகனத்தை வைத்து அதன் மீது ஏறி நின்று அங்க கூடியிருக்கிற கூட்டத்துக்கு முன்னாடி பேசியிருக்காரு. இன்னும் ஒரு படி மேல போயிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அந்த கூட்டத்தை நல்லா வெல் ஆர்கனைஸ்டா அரேஞ்ச் பண்ணியிருக்காரு. வெல் ஆர்கனைஸ்டா அரேஞ்ச் பண்ணி கூடியிருக்கிற மக்கள் பார்க்கக்கூடிய வகையிலாக எல்இடி அமைச்சிருக்காங்க. பக்கத்துல நிக்கிறவங்க கட்சி தலைவர் பேசுறதை கேட்டுக்கிட்டோம், தூரமா இருக்கவங்க எல்லாம் பாருங்க கிட்டவே இருந்து பார்க்கக்கூடிய வகையிலான ஆங்காங்கே பெரிய பெரிய எல்இடி திரைகள் அமைக்கப்பட்டிருக்கு. இன்றைக்கு கம்பி கட்டுற கதையெல்லாம் உட்கார்ந்து பேசுறாங்களே.
செந்தில் பாலாஜியை குறித்து பேசன அவர் பேரை சொன்ன அடுத்த செகண்ட் அங்க ஸ்டாம்பேட் கிரியேட் ஆகுது, செருப்பு பறக்குது, கல்லு வீசுறாங்கன்ட்டு இந்த ஒரு சில மீடியா புரோக்கர்ஸ், அதுவும் முக்கியமா அந்த ஃபெலிக்ஸ் மாதிரி ஆட்கள்லாம் உட்கார்ந்து பேசுறாங்க இல்லைங்களா, அடுத்த நொடி
விஜய் செந்தில் பாலாஜியை அஹ், விமர்சித்து அந்த பாட்டு பாடுறாருல, அந்த நொடியில தான் அந்த பிரச்சனையே ஆரம்பிக்குது அப்படின்றாரு. It's very important. இது நான் சொல்றது எல்லாமே ஐ விட்னஸ் அங்க பார்த்த விஜய் அந்த பாட்டை பாட தொடங்கின உடனே பிரச்சனை ஆரம்பிச்சது.
அந்த ஸ்டாம்பேட் கிரியேட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வேமா சூசோ இல்லாம அங்க பாருங்க, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூடியிருந்த அந்த வேலுச்சாமிபுரத்தில் அமைக்கப்பட்டிருந்த எல்இடி ஸ்கிரீன்ல செந்தில் பாலாஜியை குறித்து முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் இதற்கு முன்பாக எதிர்க்கட்சியாக இருந்த சமயத்தில் பேசிய அந்த வீடியோ எச்டி குவாலிட்டியில பாருங்க, அந்த எல்இடி ஸ்கிரீன்ல ஓடிட்டு இருக்கு.
நில அபகரிப்பு புகார்கள் எல்லாம் இன்னைக்கு நீதிமன்றத்தில் இருக்கு. போக்குவரத்து துறையோட அமைச்சராக இருந்து அந்த துறையில நடத்துனர் பணிக்கு மூணு லட்சம், மெக்கானிக் பணிக்கு ஆறு லட்சம் என்று கொடுத்து ஏமாந்திருக்கக்கூடியவர்கள் லட்சக்கணக்கானவர். இது குறித்து நாற்பத்தி எட்டு பேர் புகாரும் கொடுத்திருக்கிறாங்க.
அதே வேலுச்சாமிபுரத்துல பாருங்க, விஜய் செந்தில் பாலாஜி விமர்சனம் செய்ததை காட்டிலும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இன்னும் ஒரு படி மேல போய் தான் விமர்சனம் பண்ணியிருந்தாரு. ஆதாரபூர்வமான காணொலியே பாருங்க ஸ்கிரீன்ல ரிலே பண்ணாரு. எந்த கட்சி அனுமதி கேட்டு மறுக்கப்பட்டது, எங்களுக்கு மட்டும் தள்ள கட்டிட்டாங்கன்னு பொய்யான பிரேயரை கோர்ட்ல கோட் பண்ணாங்களோ, இவங்க சொன்ன அதே இடத்துல விஜய் கூட்டம் கூட்டுவதற்கு இரண்டு தினங்களுக்கு முன்பாக இருபத்தி ஐந்தாம் தேதி செப்டம்பர் மாதம் அன்று அதே வேலுச்சாமிபுரத்தில் கூடிய கூட்டத்தோட அளவுதான் இது. காரணம், அங்க வந்தவங்க எல்லாம் பேசுவதை கேட்க வந்த கூட்டம், பார்க்க வந்த கூட்டம் கிடையாது. கேட்க வருகின்ற கூட்டத்திற்கும் பார்க்க வருகின்ற கூட்டத்துக்கும் வித்தியாசம் இருக்கு. சோ கேட்பதற்காக வந்த கூட்டம் பாருங்க, பொறுமையா நின்று இருக்காங்க. அந்த இடத்துல கூட்டம் அதிகமா இருந்தாலும் பொறுமையா நின்று இருக்காங்க, ஒழுங்கா போயிருக்காங்க. ஏனென்றால் அவர்கள் அனைவரும் தொண்டர்கள். அதனால பாருங்க ஒழுங்கா வந்துட்டு ஒழுங்கா போயிருக்காங்க. இதே இவருக்கு எப்படிங்க விஜய்க்கு வந்தவங்க எல்லாம் ஜாம்பிஸ் கூட்டம். டிசம்பர் பதிமூன்றாம் தேதி நடத்த வேண்டிய கரூர் பரப்புரை கூட்டத்தோட திட்டத்தை அப்படியே மாத்தி அவசர அவசரமா இருபத்தி ஏழாம் தேதி அன்று இவங்க தான் பாருங்க திட்டம் போட்டு அந்த இடத்துக்கு போயிட்டு வாண்டடா இவங்க தான் பண்ணிருக்காங்க அந்த வேலையை. முழுசா கடப்பாறையை முழுகிட்டு அதை ஜீரணம் பண்றதுக்கு சுக்கு கஷாயம் சாப்பிட்டுட்டு இப்ப குத்துது குறையுதுன்னு சொன்னா எப்படிங்க? காவல்துறை போர்ஸ் பண்ணி கொடுத்தாங்கன்னா வேண்டாங்க, எங்களுக்கு இந்த இடம் பத்தாதுங்க, எங்க திட்டத்தின்படி நாங்க பதிமூன்றாம் தேதி டிசம்பர் மாசமே நடத்திக்கிறோம், இப்ப தேவையில்லைங்க, நாங்க நல்ல ஒரு ஓப்பன் கிரவுண்டா ஓப்பன் ஸ்பேஸா கரூர்லயே நாங்க தேர்ந்தெடுத்து நல்லா ஷெட்டு போட்டு சேர்லாம் போட்டு பொறுமையா ஆறு அமர நடத்திக்கிறோம்ட்டு நடத்திக்க வேண்டியதுன்னு. அதை விட்டு விட்டு ஸ்கூல் பசங்க மாதிரி காவல்துறை போர்ஸ் பண்ணிச்சான் அந்த இடத்தை இவங்க எடுத்துனாங்களாம், போய் மாட்டிக்கினாங்களாம். இது எப்படி இது? அதுக்குதான் சொல்றது, பெரியவங்க சொல்றதை கேட்கணும். எனக்காக கொடுக்கின்ற கூட்டத்தோட அளவை வைத்து நான் எதை வேண்டுமானாலும் சாதித்துக் கொள்வேன், சாதித்து விடுவேன் அப்படின்ற ஒரு திமிரு ஆணவ அகம்பாவத்துல கூட்டம் போட்ட இடத்தை தாண்டி எந்தெந்த ஊர்ல இருந்தோ கூட்டத்தை கொண்டு வந்து நிரப்பி நாற்பத்தி ஓரு உயிர்கள் பறி போனதற்கு மிகப்பெரிய மூல காரணமாக இருந்ததே நடிகர் விஜய் உட்பட அந்த தவெக கட்சி தான். இவர்கள் கூட்டிய கூட்டத்துல இவரை பார்ப்பதற்காக கூடிய இந்த கூட்டத்துல அவ்வளவு பெரிய அசம்பாவிதம் நடந்திருக்கு. ஆனா பாருங்க, கொஞ்சம் கூட தம்மா துண்டு ஒரு துளி கூட அக்கௌண்டபிலிட்டி எடுத்துக்காம ஊர்ல இருக்கிற எல்லார் மேலையும் பழிய தூக்கி போட்டு அவரை கேட்டா சிஎம் சார் பழி வாங்காதீங்கன்னு, இவரை கேட்டா அந்த இடத்த கம்பல் பண்ணி கொடுத்தாங்கன்னு சீஃப் ஜட்ஜ் கிட்ட போய் நிப்பாராம். அப்ப இதுல இருந்து என்ன தெரியுதுங்க, இந்த ஜென்மங்களை நம்பி யாரும் அவங்க பின்னாடி போகாதீங்க. அப்படி போனீங்கன்னா ஏதாவது பிரச்சனை வந்தா அடுத்தவங்களை கை காட்டிட்டு கூலா பாருங்க, ஏசி ரூம்ல உட்காந்துக்கின்னு எங்கேயோ போய் பதுங்கிடுவாங்க. கேட்டா பதினாறாவது நாள் துக்கத்துல இருக்கும் சார் நாங்க. ஒரே ஒரு ஆதாரம், ஆதாரபூர்வமான அதிகாரபூர்வமான ஒரே ஒரு ஆதாரம், விஜயோட கேரவன் வேன்ல பொருத்தப்பட்ட சிசிடிவியில் பதிவு செய்யப்பட்ட அந்த வீடியோ ஆடியோ காட்சிகளை கொண்டு வந்து நீங்க கொடுத்துட்டீங்கன்னா சோலி முடிஞ்சுது. நீங்க உத்தம நீதிமான்கள் அப்படின்ற ஒரு ஸ்பாட்ல நிரூபிச்சலாம் இல்லைங்களா? ஏன் அந்த காட்சிகளை கொடுக்க தயங்குறீங்க? என்ன கேள்வி இது? எதுக்காக தயங்குறாங்கன்னு தெரியுது இல்லைங்களா? ஒருவேளை உண்மை அவங்க பக்கத்துல இருக்கிற பட்சத்துல இந்நேரம் கொண்டு வந்து போட்டு கொடுத்துட்டு காலை தூக்கிட்டு இருப்பாங்களே, பாத்தீங்களா பாத்தீங்களா திராவிட மாடல் அரசு வேஷம் போடுற அரசு சொன்ன நம்ம கேட்டீங்களா, இப்போ தெரிஞ்சுனீங்களா, வேணும்னே பர்பஸா வாண்டடா இந்த இடத்த எங்க தள்ள கட்டியது மட்டும் இல்லாமல் சும்மா நாங்க இங்கேயே நின்னுந்தோங்க, காவல்துறை அதிகாரிகள் தான் வாங்கோ வாங்கன்னு உள்ள கூட்டிட்டு போயிட்டு எங்க நடுவுல நிறுத்தி இதை போல வம்பு தும்புல மாட்டி வச்சுட்டாங்க அப்படின்ற ஒரு உண்மையை என்னன்னு சொல்லிட்டு இருப்பாங்களே. அவங்க பக்கம் ஒரு வேளை உண்மையாக இருக்கிற பட்சத்துல உண்மை இல்லை, குத்துமுள்ள நெஞ்சி குறு குருனுக்குது. அதனால தான் பாருங்க இன்னமும் எந்த ஒரு ஆதாரம் இல்லாம ரீல ஓட்டினுங்கிறாங்க, புரளியை மட்டுமே மூலதனமாக வைத்து. அப்ப இந்த வழக்கை விசாரித்து எந்த பக்கம் திருப்பி போட்டாலும் அந்த விஜயத்தான் கையை காட்டும், விஜய் தரப்பு தான் கையை காட்டும் அப்படின்னு சொல்ல வரீங்களாங்க? விஜய் மீதான் எல்லாம் தப்பும் இருக்கா அப்படின்னு கேட்டா விஜய் மேல மட்டும் தப்பு இல்லைங்க, அரசு மீதும் தப்பு இருக்கு, காவல்துறை மீதும் தப்பு இருக்கு. எந்த இடத்துல தெரியுங்களா? இந்த காணொலி ரொம்ப பெருசாயிடும், நண்பர்களுக்கு பொறுமை இல்லாம போயிடும். ஒட்டுமொத்தமான விஷயத்தை இந்த செட்டப் கூட்டம், காவல்துறை மற்றும் அரசு செய்த தவறு எந்த இடத்துலன்ட்டு நாளைய தினம் பாருங்க ஆதாரபூர்வமாக அந்த காணொலி ரிவீல் பண்ணுவோம். இந்த காணொலி குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க கண்டிப்பா உங்க கருத்துல பதிவு பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.